இது என்னது ரோப் வச்சு? போகலாம், வாக்கிங் போகலாம் வா. நீ என்ன கூட்டு போறியா? நீ கூட்டு போறியா? கூட்டு போ. யாரை கூட்டு போறா? மீனாட்சியை வா. வாக்கிங் யார் போகிறா? பாப்பா போல கூட்டு போக மாட்டாங்க. பாப்பா வாக்கிங் போகணுமா? பாப்பா வாக்கிங் கூட்டு போகணுமா? சுஸ்கா சுஸ்கா இருக்க.
சரியா? சரி, ஒரே நிமிஷம்.
வாக்கிங் வாக்கிங். சரி வருவாங்க, கூட்டு வராங்க. அம்மா கூட்டு போகிறவா.
ஃபோன் அடிச்சா கொண்டா.
வா வெளியில் கோழி கோழின்னா இல்லை, கிறுக்குற பண்ணுவா.
கொண்டா.
கேராவோட வாரிசு இதுதான்.
கொண்டால வாக்கிங் வாக்கிங்.
விளையாட விளையாட கூப்பிடுது.
வாக்கிங்மா, வாக்கிங் வாக்கிங்மா, வாக்கிங்.
விளையாட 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 கூப்பிடுது.
வாக்கிங் வாக்கிங்.
ஆ கொடுத்து விட்டுருங்க விட்டுருங்க, கொண்டு வந்து நீட்டு வந்து பாருங்க திருப்பி.
போ.
அவங்க கூட்டிகிட்டு வா திருப்பி உங்க பின்னாடி. என்ன பண்ணுற சுசுக்கு?
வாக்கிங் வாக்கிங் கூட்டு போ.
அப்போ கூட ரோப்பை கூட அப்போ கூட்டு போவாங்க. இது என்ன கிறுக்கு பிள்ளை கேராவா இது?
போ வா. கொண்டா கொண்டா.
நம்ம கேராவோட பிஹேவியர் ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா?
ஆ இப்படிலாம் கேரளா பண்ணாது.
கேராவோட ரோப்போ ரோப்பு தூக்கிட்டே அலையும்ல.
திரும்ப.
இது யார் என்ன சொன்னாலும் போகலாம் கிடையாது. வாக்கிங் போகணும் போகணும், கூட்டு போகணும், கூட்டு போங்க.
என்ன?
எடுத்து கொடு, ரோப்பு எடுத்து கொடு, கூட்டு போவாங்க.
ரோபு ரோபு.
ஆ எடுத்து கொடு, எடுத்து கொடு, பாப்பா கையில் எடுத்து கொடு.
ம்
ஆ எடுத்து கொடு, எடுத்து கொடு. ஆ எடுத்து கூட்டு போங்க.
கொண்டா.
கடிச்சிடாத, நின்னுங்க பாப்பா, நின்னுங்க.
ஆ
சிக்கு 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 அடைக்கலைங்க. சிக் சிக் சிக்கு அடைக்கல.
தாத்தா இதெல்லாம் நான் கொண்டு போக முடியாதுப்பா. போப்பா.
பயமாக இருக்கான் அவன், பயமாக இருக்கான்.
ஆ போ.
நீ கடிச்சிருவியான்.
போன் அடி. ஏன் அவன் தம்பி? ஹலோ. ஆ சரணு, நான் மகிழ்ச்சி நகர்ல, இது சாரி, அவன் பெரியம்மா வீட்டில் இருக்கான்பா. ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் மகிழ்ச்சி நகர்ல இருக்கேன், மகிழ்ச்சி நகர்ல இருக்கேன். அவனுக்கு நம்பர் இல்லையே. நான் இப்போ நான் நைட்டு
தாத்தா அடைக்கலப்பா, ரெண்டு குஞ்சு தான் அடைச்சிருக்கேன். வரேன், இதை வெளில விட்டு நான் அடைச்சிருக்கேன், கொண்டு அடைச்சிருக்கேன்.
ஆமாம்.
இதை வெளியில் விட்டு நான் கொஞ்சம் அடைச்சிருக்கேன். இதை வெளியில் விட்டுரு. தாத்தா வந்தாச்சா?
ஆமாப்பா, யாரெல்லாம் வாராங்கன்னு தெரியலையே.
அந்த தாத்தா கூட்டு போவாங்க. சாப்பிட்டா சாப்பிட்டா சாப்பாடு வச்சுட்டு சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. வெளியில் வெளியில் வாக்கிங் தான் போகணும். தண்ணி குடிச்சாச்சு.
சரி, ஆசனை.
ஆ போ, தாத்தா கூட்டு போ. என்ன நான் அடைச்சிட்டேன்ப்பா.
ஆ ஆமாப்பா.
தாத்தா கோழி குஞ்சு அடைச்சிட்டு கோழி குஞ்சு அடைச்சி வாக்கிங் கூட்டு போவாங்க. நின்று
ஒரு 9 மணிக்கு. ஆ இல்லைப்பா. ஆ இப்போ 9, 9:30க்கு நானே இப்போ ஞாபகம் வச்சு அவங்கள கூப்பிட்டேன். சரியா?
யாரு மீனாட்சி? யார் வந்திருக்கா? அப்புறம் அவங்க பார்த்துக்கிட்டாங்களா பிள்ளையில?
ரெண்டு சிக்கு இருக்குது. பிடிச்சிதியா? மற்ற கோழி ஒன்றும் பண்ண மாட்டா. இந்த கோழி குஞ்சு வந்து காலையில் திறந்து விட்டா ராத்திரி தான் உள்ள அடைய வரும்.
ஆ. ஆ.
அப்போ அவள் கண்ணுக்கு தெரியாத குஞ்சா, அதுக்காண்டி அதை வந்து கேப்சர் பண்ண அடைவா.
ஆமா. ஓ.
தாய் கோழி குஞ்செல்லாம் பழகிடுச்சு, பிடிக்க மாட்டேக்கா, பார்த்துட்டு விட்டுருதா.
ஆ ஆ
இது இப்போ பார்த்தாலும் எனக்கு தெரிய மாட்டேங்குது. தாத்தா பார்த்து வாலாட்டிக்கிட்டு பாருங்க பாருங்க பாருங்க, அது குழந்தை பாருங்க.
ஆ ஆ ஆ
இந்த மீனாட்சி மீனாட்சி இதெல்லாம் பண்ண மாட்டா,
நம்ம குஞ்சு சரியா?
ஆ ஆ
அம்மும் பண்ண மாட்டா. வந்து உங்க கேரா கோழி பார்த்து ஊ அப்படி பேய் பண்ணும்ல, அந்த மாதிரி இது கொஞ்சம் அக்ரஸிவாக இருக்கும், பிடிச்சி வைக்கிறது.
ஆ. அதாவது கேரளா கோழி பழக்கம் இல்லைங்களா?
பழக்கம் இல்லை. அது மாதிரி சுசுவாக்கு கோழி பழக்கம் கிடையாது.
ஆ.
அதனால் இப்போ போயிட்டு வா, போ ஓடு.